குழந்தைகளே, பக்க எண் 9ல் வேறுபட்டதை வட்டமிடுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் 4 வெட்டுக்கிளி கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வெட்டுக்கிளியை நம்ம பார்ப்போம். இந்த வெட்டுக்கிளியை பார்ப்போம். இதில் இந்த வெட்டுக்கிளிக்கு 4 கால் இருக்குது, ரெண்டு கொம்பு மாதிரி இருக்குது. சரி, அடுத்ததை பார்ப்போம். ரெண்டாவது வெட்டுக்கிளியை பார்ப்போம். அதுக்கு 4 கால் இருக்குது, 2 கொம்பு இருக்குது, கரெக்டாக இருக்குது. அடுத்ததை பார்ப்போம். மூன்றாவது வெட்டுக்கிளியை பார்ப்போம். மூன்றாவது வெட்டுக்கிளிக்கு பாருங்கள், 3 கால் தான் இருக்குது, 3 கால் தான் இருக்குது, 4 கால் இல்லை. அப்போ அது ஒரு வித்தியாசமாக வேறுபட்டு இருக்குது. அது இருக்கட்டும். நான்காவது வெட்டுக்கிளியை பார்ப்போம். நான்காவது வெட்டுக்கிளிக்கும் 4 கால் இருக்குது, 2 கொம்புகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்போ வேறுபட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த வெட்டுக்கிளி தான் வேறுபட்டது. வேறுபட்டதுன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த வெட்டுக்கிளி தான் வேறுபட்டது. அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோம், இதுக்கு வட்டமிட போகிறோம். இப்படி என்ன செய்யணும், வட்டம் போடணும். சரி, அடுத்தது நெக்ஸ்ட்டு இந்த டிராகன். 4 டிராகன் இருக்கா? அந்த 4 டிராகனில் எது வேறுபட்டது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். முதல் டிராகனை பார்ப்போம். முதல் டிராகனை பார்க்குறோம். அதுக்கு நல்லா கண் முதல்ல இதை நல்லா உற்று நோக்கிக்கோங்க. அதே பாரு அதே போல் அடுத்த இது இருக்கான்னு பார்ப்போம். ரெண்டாவது டிராகன் பார்க்குறோம். ரெண்டாவது டிராகன் என்ன வித்தியாசம் இருக்குது? ஏன்னா பல் இருக்குது. இது முதல்ல உள்ளது மாதிரியே ரெண்டாவதுக்கும் பற்கள் ரெண்டே ரெண்டு பல் இருக்குது. அதே மாதிரி மூன்றாவது டிராகன் பார்ப்போம். அதுக்கும் சேம் அதே போல் கண், கால், வாய், நாக்கு அதே போல் தான் இருக்குது, வால் அதே போல் இருக்குது, கால் அதே போல் இருக்குது. அடுத்து நம்ம நான்காவது டிராகனை பார்ப்போம். அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னா, இந்த டிராகனுக்கு என்ன இருக்குது, பல்லு அதிக அளவு பல்லு இருக்குது. அதனால் வேறுபட்டது என்னன்னு பார்த்தோம்னா இந்த நான்காவது டிராகன் தான் வேறுபட்டது. அதை வட்டம் போட்டுறணும். நெக்ஸ்ட்டு நத்தை. 4 நத்தைகள் இருக்குது. 4 நத்தைகளில் எது வேறுபட்டது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். முதல் நத்தையை நல்லா உற்று நோக்கி பாருங்கள். அதனுடைய கண் வட்டமாக இருக்குது, வாய் நல்லா சகப்பாக இருக்குது. இதை உற்று நோக்கியாச்சு. முதல் இது பாருங்கள், அதே மாதிரி கண் வட்டமாக இருக்குது, வாய் சகப்பாக இருக்குது. சரி, அடுத்தது நெக்ஸ்ட்டு ரெண்டாவது நத்தையை உற்று நோக்குங்க. அதனுடைய கண் வந்து சதுரமாக இருக்குது. அதனுடைய கண் எப்படி இருக்குது? சதுரமாக இருக்குது. அதனால் அதை ஞாபகம் வச்சுக்கிடுவோம். அடுத்தது மூன்றாவது நத்தையை உற்று நோக்குவோம். அதில் கண் வட்டமாக தான் இருக்குது. அது நான்காவது நத்தையை உற்று நோக்கி பாருங்கள். அதோட கண்ணும் வட்டமாக இருக்குது. அப்போ வேறுபட்டதுன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த இரண்டாவது நத்தை மட்டும் வேறுபட்டது. அதனால் நம்ம என்ன செய்கிறோம்? அதுக்கு வட்டம் போடுறோம். வட்டம் போட்டாச்சா? ஓகே. நெக்ஸ்ட்டு நல்ல படங்கள், ஒரு படம் கொடுத்துருக்காங்க. முதல்ல ஒரு படம், முதல் படம் போல் உள்ளதை வட்டமிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் படத்தை நல்லா உற்று நோக்கிக்கோங்க. முதல் படத்தில் வந்து கண் எப்படி இருக்குது, வாய், அந்த புழுவோட கண் எப்படி இருக்குது, வாய் எப்படி இருக்குது, இந்த படத்தை நல்லா உற்று நோக்குங்க. வாய் எப்படி இருக்குது, பின்னாடி அதனுடைய வால் பகுதி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி உற்று நோக்கி நல்லா ஞாபகம் உற்று நோக்கிக்கணும். அடுத்தது அதே போல் முதல் படத்தை நம்ம பார்க்க போகிறோம். எது அதே போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த புழுவுக்கு வந்து வாய் வந்து என்ன ஆகலை, திறந்து இல்லை, மூடி இருக்குது. அப்படின்னா இது கிடையாது. அடுத்து நம்ம வந்து ரெண்டாவது புழுவை பார்க்க போகிறோம். ரெண்டாவது புழுவை உற்று நோக்க போகிறோம். ஆனால் இதுக்கு வந்து பின்னாடி வால் வந்து ஒன்று தான் இருக்குது. அதனால் இந்த இதுவும் கிடையாது. அடுத்து மூணாவது புழுவை உற்று நோக்கிறோம். அதுக்கு அதே மாதிரி ரெண்டு கண் இருக்குது, வாய் இருக்குது, ரெண்டு கால், ரெண்டு பின்னாடி வால் மாதிரி இருக்குது, கரெக்டாக இருக்குது. சரி, ஞாபகம் வச்சுக்கிடுவோம். அடுத்து நான்காவது புழுவை உற்று நோக்குவோம். நான்காவது புழுவில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரே ஒரு கொம்பு மட்டும்தான் இருக்குது, இன்னொரு கொம்பு இல்லை. அப்போது அதுவும் கிடையாது. அப்போ சரியானது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதுதான் சரியான புழு. கரெக்டான முதல் படத்தை போல் உள்ள புழு வந்து மூன்றாவது புழு. இதுக்கு என்ன செஞ்சுக்கணும்? வட்டம் போட்டுக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு கோமாளி பார்க்க போகிறோம். முதல் அந்த கோமாளியை நல்லா உற்று நோக்கிக்கோங்க. கோமாளி எப்படி இருக்கான், கால் எப்படி இருக்குது, கை எப்படி இருக்குது, தொப்பி எப்படி இருக்குது, அதனுடைய அந்த கழுத்து பட்டை எப்படி இருக்குது, அது எல்லாமே உற்று நோக்கிக்கிடணும். இப்போ நம்ம பார்க்க போகிறது முதல் கோமாளியை பார்க்க போகிறோம். முதல் கோமாளியை பார்த்தோம் அப்படின்னா என்ன வித்தியாசம் இருக்குன்னு பாருங்க. அதனுடைய மூக்கில் உள்ள அந்த பந்து வந்து மஞ்சள் கலரில் இருக்குது, ஆனால் இங்கே வந்து சிவப்பு கலரில் இருக்குது. அப்போது இது கிடையாது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இரண்டாவது கோமாளி பார்க்க போகிறோம். இரண்டாவது கோமாளி கிட்ட என்ன வித்தியாசம் இருக்குன்னு பார்ப்போமா? இரண்டாவது கோமாளி ஒன்று போல் இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாமே அந்த முதல் கோமாளியை அந்த அந்த கொடுக்கப்பட்ட படத்தை போலவே ஒன்று போல் இருக்குது. சரியா? அடுத்து மூன்றாவது படத்தை உற்று நோக்கிறோம். மூன்றாவது படத்தில் பார்த்தீங்கன்னா அதனுடைய கழுத்து பட்டை வந்து வேறு கலரில் இருக்குது, பச்சை கலரில் இல்லை. அதனால் இது கிடையாது. அடுத்தது நான்காவது கோமாளியை உற்று நோக்க போகிறோம். அதில் இந்த கலர், அது தொப்பியோட மஞ்சள் கலர் இல்லை, ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க. அப்போ இது கிடையாது. அப்போ சரியான கோமாளி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இரண்டாவது கோமாளி தான் சரியான கோமாளி. அதுக்கு என்ன செஞ்சுக்கணும்? வட்டம் போடணும். அடுத்து கொடுக்கப்பட்ட தவளை, கொடுக்கப்பட்டுள்ள தவளை வந்து எது சரியான தவளை? இந்த முதல் தவளை போல் எது ஒத்து இருக்குது, இதே போல் மற்ற 4 தவளைகளை எது சரியானதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து முதல் தவளையை பார்க்கலாம். முதல் தவளை வந்து அதே போல் தான் இருக்குது. ஆனால் கண் பாருங்கள், கண் வந்து சிகப்பு கலரில் இருக்குது. அதனால் என்ன செய்ய கிடையாது, அந்த முதல் தவளை கிடையாது. அடுத்து இரண்டாவது தவளை நம்ம வந்து உற்று நோக்கிறோம். இரண்டாவது தவளை கிட்ட பார்த்தோம்னா அந்த விரல் வந்து நீட்டி இல்லை, அந்த விரல் வந்து நீட்டி இல்லை. அதனால் இந்த ரெண்டாவது தவளையும் கிடையாது. அடுத்து மூணாவது தவளையை பார்க்குறோம். மூணாவது தவளை, இந்த தவளை பார்க்கும்போது கை ரெண்டும் கீழே ஊனி இருக்குது. அதனால் இந்த தவளையும் கிடையாது. அடுத்து நான்காவது தவளையை நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். இது வந்து கை ஒரு விரல் நீட்டி இருக்குது, கால் வந்து கீழே வச்சுருக்கு. அதனால் இதுதான் என்ன சரியான, இதுதான் என்னது சரியான தவளை. இது வட்டம் போட்டுடணும். பொருத்தமான குழுவுடன் இணைப்போம். இது பறவை, இங்கே பந்து கொடுத்துருக்காங்க. இது பந்து, இது பொம்மை, இது பறவை, இது முயல். அப்போ வந்து இந்த இந்த இது வந்து என்னது பறவை இனத்தை சேர்ந்தது. அதனால் நமக்கு சரியானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதுதான் சரியான இது. இதை வந்து என்ன செய்யணும், சரியான இதை இணைக்கணும்.
அடுத்தது வந்து இங்கே கொடுத்துருக்கிறது பொம்மை கொடுத்துருக்காங்க, ஏதோ தின்பண்டம் கொடுத்துருக்காங்க, சாக்லேட் கொடுத்துருக்காங்க, பொம்மை கொடுத்துருக்காங்க, பழங்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இதோட சேர்ந்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த இதோட இணைக்கணும். அடுத்து நம்ம எழுது பொருள் கொடுத்துருக்காங்க, வாட்டர் can, sharpener, bag, இது என்னது ஷூ. இது நம்ம எழுது பொருளோட தொடர்புடையது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இதுதான். அதனால் நம்ம என்ன செய்யணும், இதை இந்த இதோட இணைக்கணும். அவ்வளோதான். நன்றி குழந்தைகளே.